Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று யூடியூபர் சவுக்கு சங்கர் அவரோட வீட்டை வந்து சூறையாடி இருக்காங்க ஒரு கும்பல் அப்படின்னு சொல்லணும். அதாவது துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு 50க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து சவுக்கு சங்கரோட வீட்டை முற்றுகையிட்டு அவர் வீட்டை வந்து ஒரு 3 பக்கெட் மலம் கலந்த சாக்கடையை வந்து வீடு முழுக்க வந்து தெளிச்சிருக்காங்க.
குடியிருக்கிற வீட்டில் மழை தள்ளி ஊற்றிட்டு போனீங்கன்னா எப்படிங்க குடியிருக்க முடியும்? இதை விட உச்சபட்ச ஒரு தாக்குதல் வேறு என்ன இருக்க முடியும்? சாப்பிட்ற டேபிள் அது, அதில் மழை தள்ளி கொட்டிட்டு போயிருக்காங்க. எப்படி இருப்பீங்க இப்போ இந்த வீட்டில்? பின்னாடி இருக்க கதவை உடச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் எங்கே தங்குவேன் இன்னைக்கு இரவு?
அதுவும் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள், அவர் படுக்கிற பெட்டு, அவரோட வீட்டில் இருக்க எல்லா இடங்கள்லையும் வந்து அதை தெளித்து ஒரே அராஜகம் பண்ணி அவருக்கு வீடியோ கால் பண்ணி ஒரு வழி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். வீட்டில் வயதான தனியாக இருந்த அந்த அம்மாவை கூட வந்து பார்த்திங்கன்னா அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காங்க. சரி, எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க? இப்போ இவங்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் வந்து என்ன அப்படி ஒரு பஞ்சாயத்து? இப்போ இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு கேவலமான ஒரு ஆட்சிக்கு கீழே நம்ம எல்லாரும் இருக்கோம் அப்படின்றத மக்களுக்கு தெரிவிப்போம் வாங்க. முதல்ல வந்து இந்த சவுக்கு சங்கர் வீடை சூறையாடினதுக்காக என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ஒரு சில கேள்விகள் மக்கள் முன்னாடி நான் வைக்கிறேன், அதுக்கான பதில் தெரிஞ்சுது அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து அவரோட வீடான கீழ்ப்பாக்கில் இருக்கக்கூடிய அந்த வீட்டிலேருந்து டி நகர் அலுவலகத்துக்கு அவரோட ஆஃபீஸ்க்கு வந்து காலையில் 10 மணிக்கு கிளம்புறாரு. ஸோ கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த கீழ்ப்பாக்கில் அவர் இருக்கக்கூடிய வீடு வந்து ரொம்ப சின்ன சந்து, அந்த சந்துக்குள்ளே பஸ் எல்லாம் வராது. ஸோ அந்த இடத்துல ஒரு பஸ்ஸு நிற்கிது. இவர் போகிற வழியிலே பார்க்குறாரு, இங்கேயே இந்த பஸ்ஸு நிற்கிது அப்படின்னும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் கார் போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே வந்து அந்த அந்த துப்புரவு பணியாளர்கள் போடக்கூடிய ட்ரெஸ் இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி ரிஃப்ளெக்ஷன் ட்ரெஸ் மாதிரி. ஸோ அதை போட்டுட்டு வந்து நிறைய பேர் வந்து அவர் காரை கல் எடுத்து அடிக்கிறாங்க. ஸோ இவர் ஸ்மெல் பண்ணுறாரு, நம்ம வீட்டுக்கு தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா யார் வந்தாலும் கதவை திறக்காதீங்கன்னு உடனே அப்போவே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கதவை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ போகும்போது வழியில் பார்த்தீங்கன்னா 2 மினி வேன், 2 பஸ்ஸு ஃபுல்லாக ஆட்கள் அங்கே இருந்ததை பார்த்தேன் நான். சந்துக்குள்ளே எதுக்கு இந்த பஸ் வருதுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போதே வண்டியில் கல்லை விட்டு எறிஞ்சாங்க. நான் உடனடியாக அம்மாக்கிட்ட ஃபோன் பண்ணி கதவை திறக்காதன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து இல்லை கதவை யாரும் ரொம்ப தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அப்போ இவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லைப்பா கதவை பயங்கர ஃபோர்ஸாக வந்து உடைக்கிற மாதிரி பண்ணுறாங்க, நீங்கள் 2 கதவையும் வந்து முன்னாடி பக்க கதவையும் பின்னாடி பக்க கதவு ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் தாப்பால் போட்டுட்டுருங்க, திறக்கவே திறக்காதீங்க அப்படின்னும் போது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க கதவை வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது போல், அந்த கதவை ஒரு 20 பேர் சேர்ந்து உடைச்சிட்டாங்க. இவங்க அம்மா பிடிச்சிட்டு நிற்கிறாங்க, அதை உடைக்கிறாங்க. உடைக்கும் போது தள்ளி வந்துட்டாங்க. இன்கேஸ் அது மேலே விழுந்தா யோசிச்சு பாருங்க. ஸோ உடைச்சிட்டு உள்ளே வந்துட்டாங்க. இந்த மீன் வயலில் சவுக்கு சங்கர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு கால் பண்ணுறாரு. 100க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கே இருக்கேன், என்ன லொக்கேஷன் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. பட் சொன்ன உடனேலாம் வரல. கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் கழிச்சு தான் வந்து காவல்துறை அந்த இடத்துக்கு வருது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னாக்கா சவுக்கு சங்கர் அங்கே என்ன நடக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக தன்னோட தாய்க்கு வாட்ஸ்அப் ஆடியோ கால் பண்ணுறாரு. அதை அங்கே இருக்கவங்க வாங்கி வீடியோ காலாக மாற்றி, இங்கே பாடுறா உன் வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அந்த கூடிய காட்சிகள் எல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம்.
தகாத வார்த்தையில் ரொம்ப கேவலமாக அசிங்க அசிங்கமாக பேசி காதில் கேட்க முடியாத அளவுக்கு அந்த வயதான அந்த அம்மாவையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இழிவாக பேசியிருக்காங்க.
எதுவுமே தரக்குறைவாக கடுகளை கூட பேச உனக்கு ஒன்றும் தெரியும். அப்புறம் உடனே என்ன தேவடி அப்படி இப்படின்னு பேசுகிறா பொம்பளைங்க. சரி, நான் சைலண்ட் ஆகிட்டேன். அப்படி.
இழிவாக பேசினது மட்டும் இல்லாமல் அவங்க கையில் கொண்டு வந்து அந்த 3 பக்கெட் நிறைய அந்த மலம் கலந்த சாக்கடையை வந்து வீடு முழுக்க டைனிங் டேபிளில், அவங்களோட ஹாலில், அந்த மேடை மேலே, அதுக்கப்புறம் படுக்கிற பெட்டு மேலே எல்லா இடத்துலையும் ஊற்றி ஒரே அமக்கலம் பண்ணி அசிங்க அசிங்கமாக கேட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 மணி நேரத்துக்கு மேலே இந்த பிரச்சனையானது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, அவரோட ஹவுஸ் ஓனர் வந்து பார்க்கும்போது அவரோட ஹவுஸ் ஓனரையும் தாக்க முயற்சிக்கும் போது அவர் கையெடுத்து கும்பிட்டு நான் தயவு செஞ்சு உங்களை காலி பண்ணிட்டு சொல்கிறேன்னு, யாரை கேட்டு இவனுக்கெல்லாம் வீடு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அங்கே பிரச்சனை பண்ணி இப்போ ஹவுஸ் ஓனர் கால் பண்ணி நீ வீட்டை காலி பண்ணிருப்ப வேணாம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டுடுச்சு. ஒரு வழியாக வந்து அந்த சம்பவ இடத்துக்கு அந்த டைம்ல போலீஸ் வந்துருது. வந்ததுக்கு அப்புறம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யாரை கேட்டு நீங்கள் எந்த ஒரு பர்மிஷனும் இல்லாமல் ஒரு வீட்டில் ஒரு தனியாக இருக்க லேடி கிட்ட இந்த அளவுக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அங்கே இருக்க யார் மேலேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கு மாறாக நீங்கள் இங்கே நின்று ப்ரோட்டஸ்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. எப்படி இப்போ நாம ஒரு இடத்துல பர்மிஷன் இல்லாமல் ப்ரோட்டஸ்ட் பண்ணால் என்ன பண்ணுறாங்க, உடனே ஒரு நாய் பிடிக்கிற வண்டியை கொண்டு வந்து எல்லாரையும் உள்ளே ஏற்றி கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் உட்கார வச்சிடறாங்கல்ல. அதே ஒரு பர்மிஷனே இல்லாமல் ஒரு வயசான ஒரு அம்மா உள்ளே இருக்காங்க, மலம் கலந்த சாக்கடையை கொண்டு போய் அந்த வீட்டில் கொட்டி ஒரே அராஜகம் பண்ணதுக்கு காவல்துறை கை கட்டி வேடிக்கை பார்த்துருக்கு. அப்போ ஆளுங்கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து என்ன அராஜகம் பண்ணாலும் காவல்துறை கேட்காதா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் ஓஞ்சதுக்கு அப்புறமா திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கீழ்பாக் அந்த லிமிட்டுக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிக்கிறார். யார் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேர் மேலே. ஒன்று சென்னை ஆணையர் அருண் IPS அவர்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட், அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில தலைவரான செல்வ பெருந்தகை அவர் மேலேயும் ஒரு புகார் ஒன்று கொடுக்கப்படுது. எதுக்காக இவங்க 2 பேர் மேலே புகார் கொடுக்கப்படுதுன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து நேற்று நடந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரோட அந்த டி நகர் ஆஃபீஸையும் வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க, அவரோட வீட்டையும் காலி பண்ணிட சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து அவரோட வீடு, சொந்த வீடு மதுரவாயில் இருந்திருக்கு. அந்த வீட்டை வந்து போலீஸ் சீல் வச்சு இப்போ அந்த வீட்டோட விஷயமா கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வந்து ஹோட்டல்லையும் 2 மாதம் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்லையும் தங்கிட்டு இருந்தார். இப்போ தான் ஏதோ ஒரு புண்ணியமாக வீடு கொடுத்தா எனக்கு, அந்த வீட்டையும் இப்போ காலி பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ நான் எங்கே போகிறேன்னு தெரியல, என்ன காரணத்துக்காக அப்படி என்ன அவர் கொண்டு வந்துட்டார் வெளியில் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன காரணத்துக்காக அவர் வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க எல்லாரும் சுற்றி சுற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேமை வந்து வெளியில் கொண்டு வந்திருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2024 டிசம்பர் மாதம் நம்ம மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டும் சேர்ந்து வந்து இந்த கழிவு நீர் வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு 230 வாகனத்தை வந்து தமிழ்நாட்டுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வெறும் 87 வாகனம் மட்டும்தான் உண்மையான துப்புரவு பணியாளர்களுக்கு போய் சேர்ந்தது. மிச்சம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையோட பினாமியின் பேரில் வந்து இவங்களே அதை வாங்கி அதை எல்லாத்தையும் இந்த தண்ணி வாட்டர் கம்பெனிக்கு கொண்டு போய் கொடுத்து இவங்க வியாபாரம் பண்ணி அதில் ஒரு லாபம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றத இவர் வெளிக்கொண்டு வந்திருக்காரு.
கழிவுநீர் சுத்திகரிப்பு வாகனத்தை வந்து மத்திய அரசு மற்றும் மாநில அரசு நிதி உதவியோடு அளிக்கக்கூடிய ஒரு திட்டத்தின் கீழே ஒரு 230 வாகனங்களை வழங்கினார். 230 வாகனங்களையும் பெற்றவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் பினாமிகள். ஒரு 87 பேர் மட்டும்தான் அதில் உண்மையான பயனாளிகள்.
இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அங்கே துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு வந்தாங்க இல்லையா, வந்தவங்க உண்மையான துப்புரவு பணியாளர்களா எனக்கு ஒரு பெரிய சந்தேகம். ஏன்னா இப்போ சவுக்கு சங்கரோட அந்த வீடியோவில் எந்த இடத்துலையுமே துப்புரவு பணியாளர்களை தவறாக பேசலை. அப்படி ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை கொண்டு போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருந்தா முதல்ல சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருப்பாங்களா மாட்டாங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு காணொலி கிடையவே கிடையாது. அப்போ எதுக்காக இங்கே வந்து ஒருத்தர் அமக்கலம் பண்ணணும், வந்தவங்க உண்மையான துப்புரவு பணியாளர்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? இரண்டாவது விஷயம், யார்கிட்டையும் ஐடி கார்டில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ராப்பர் துப்புரவு பணியாளர்கள் மாதிரியே தெரியல எனக்கு தெரிஞ்சு. ஸோ இவங்க வராங்க அப்படின்னாக்கா இவங்க பெருமைதானே படணும். அதாவது எங்களுக்கு வரக்கூடிய சம்பளத்தை இந்த கவர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்குது, இவங்க எங்க காசை உரியிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான துப்புரவு பணியாளர்களாக இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அவங்க வந்து இந்த அரசாங்கத்தை எதிர்த்து தான் கேள்வி கேட்டிருக்கணும். உண்மையிலேயே முதலமைச்சர் வீட்டில் கொண்டு போய் இந்த மலம் கலந்த சாக்கடையை கொட்டிருக்கணும், செல்வ பெருந்தகை வீட்டில் கொண்டு போய் மலம் கலந்த சாக்கடையை கொட்டிருக்கணும். எதுக்காக வந்து ஊழலை எக்ஸ்போஸ் பண்ண நம்ம சவுக்கு சங்கர் வீட்டில் கொண்டு போய் இதை பண்ணணும்ன்ற ஒரு பெரிய கேள்வி வருது. ஸோ இப்போ இதை இப்படி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அப்போ அவங்க வந்து ஒரு உண்மையான துப்புரவு பணியாளர்கள்ன்ற ஒரு பெரிய கேள்வி வருதா இல்லையா? அப்படியே சவுக்கு சங்கர் வந்து இழிவாக பேசி இருக்கிறதா கூட இருக்கட்டும், இதை வந்து அணுகுமுறை இப்படி தான் பண்ணுவாங்களா? ஒருத்தர் வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த வீட்டோட கதவை உடைச்சி அவங்க வந்து இந்த வீட்டில் இவ்வளோ அராஜகம் பண்ணி அசிங்க அசிங்கமாக போய் தனியாக இருக்க லேடியோட உயிருக்கு அச்சுறுத்தல் பண்ணுற வகையில் இப்படி தான் நடந்துப்பாங்களா? காவல் நிலையம் இல்லையா, கோர்ட் இல்லையா? ஸோ இங்கெல்லாம் போய் நாட மாட்டாங்களா? ஏன் இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே தூக்கி சவுக்கு சங்கர் உள்ளே வைக்க மாட்டாங்களா? இது வரைக்கும் சவுக்கு சங்கரை வந்து இந்த காவல்துறை வந்து உள்ளே வச்சது இல்லையா? அவர் மேலே போலி வழக்கெல்லாம் போட்டு கோர்ட்டே வந்து நீங்கள் இதுக்கு மேலாம் சும்மா சும்மா குண்டா சட்டம் போடக்கூடாது, நாங்கள் போங்கன்னு சொல்லியும் திரும்ப திரும்ப இவர் மேலே கஞ்சா கேஸ் அந்த கேஸ் இந்த கேஸ்னு போடுவீங்களான்னு சொல்லிட்டு கோர்ட்டு தமிழக அரசாங்கத்தை தமிழக காவல்துறையை வந்து வார்ன் பண்ணி அனுப்பிச்சு, அப்படி இருந்தும் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதுரை கோர்ட்டில் அவர் ஆஜராகலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவருக்கு வந்து ஒரு கைது வாரண்ட் கேட்குறாங்க இந்த அரசாங்கம். ஸோ சவுக்கு சங்கர் எதில் மாட்டுவாருன்னு காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை இப்படி ஒரு விஷயத்தை அவர் தவறாக இழிவாக பேசிட்டாரு அப்படின்னாக்கா அப்போ அவரை ப்ராப்பராக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள வச்சு மூட முடியாதா? அப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணலை அப்படின்னாக்கா அவரு இழிவாக பேசலன்றது நல்லா தெரியுதா? அப்போ இது பேர் அராஜகம் தானே அர்த்தம். ஒரு துப்புரவு பணியாளர்கள்ன்ற பேரில் ஒரு உடை அணிஞ்சிட்டு உள்ளே போய் வீட்டில் இந்த அளவுக்கு ஒரு கொலை மிரட்டல் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா இது எதுக்காக பண்ணுறீங்க? அவரை அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பண்ணுறீங்க. இதை வந்து யார் ஏற்றுப்பா? ஒரு பப்ளிக் இதை பார்க்குறோம் அப்படின்னாக்கா இதை ஏற்றுப்போமா? இது ஒரு சர்வாதிகார ஆட்சி மாதிரி தானே இருக்கு. இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த துப்புரவு பணியாளர்கள் கூட தலைமை தாங்கிட்டு வந்தாங்கல்ல ஒரு லேடி, அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிஸ்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு வழக்கறிஞர்.
இவங்க வந்து நம்ம செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லணும். இப்போ இவங்க தான் வந்து தலைமை தாங்கிட்டு வராங்க. இவங்க எதுக்காக தலைமை தாங்கணும் இந்த விஷயத்துக்கு? துப்புரவு பணியாளர்களை வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் இழிவாக பேசினதா கூட வச்சுக்கோங்க. அப்படி இழிவாக பேசினா அதுக்காக தலைமை தாங்கணும்னு இவங்களுக்கு என்ன இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்போ இவங்க தமிழ்நாடு அரசாங்கமா? ஒரே ஒரு கேள்விதான். தமிழ்நாடு அரசாங்கம் அப்படின்றது திமுக கட்சியை சார்ந்த நபர்கள். திமுக கட்சியை சார்ந்த நபர்கள் செய்ய வேண்டிய வேலையை எதுக்காக ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நபர்கள் செய்யணும்னு ஒரு பெரிய கேள்வி வருதா இல்லையா? எதுக்காக இவங்க வரணும்? இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய பினாமி தான் இந்த வாகனங்கள் எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணி இதன் மூலியமா பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு நம்ம சவுக்கு சங்கர் சொன்னதை வந்து இப்போ செல்வ பெருந்தகை இன்டைரக்டாக இந்த ஒரு கூலிக்கு ஆட்களை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுதா இல்லையா? அப்போ இந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட கூட்டணியில் இருக்க கட்சிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, காசு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சிஎம் சேரை கூட விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றீங்களா நீங்க? அதாவது நீங்க எடுக்க வேண்டிய நடவடிக்கை, நீங்க தலைமை தாங்க வேண்டியதுக்கு வேற ஒருத்தருக்கு தாரவாத்திருக்கீங்களே, இதை எப்படி ஏத்துக்கிறது? ரெண்டாவது, வாணிஸ்ரீ அவங்களுக்கும் இந்த ஒரு பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்? அவரு துப்புரவு பணியாளர்களை தவறாக இழிவாக பேசுறார் அப்படின்னாக்கா இதுக்கு காவல்துறை, அரசாங்கம், அதாவது திமுக அப்படின்னு சொல்லப்படுற இந்த அரசாங்கம் மட்டும்தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும். வாணிஸ்ரீ அவர்கள் எதுக்காக இந்த இடத்துக்கு வரணும்? ரெண்டாவது, செல்வ பெருந்தகை எதுக்காக டைரக்டா இதுக்கு வரணும்? சரி, இப்போ வந்து ஒரு வீட்டில் தனியாக இருக்க வயதான ஒரு லேடியை வந்து இந்த அளவுக்கு வந்து இவங்க கொலை மிரட்டல் கொடுக்குற அளவுக்கு, அச்சுறுத்தல் பண்ற அளவுக்கு பண்ணாங்கல்ல, இதுக்கு தமிழக அரசாங்கம், நம்ம திமுக, நம்ம காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு? திமுக அரசாங்கமா இல்ல காங்கிரஸ் அரசாங்கமா? யார் எடுக்கணும்? அப்ப திமுக அரசாங்கம் காங்கிரஸுக்கு தாரவாத்துட்டீங்களா உங்களோட முதலமைச்சர் பதவியை நீங்க? இதுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இந்த உடன்பிறப்புகள்லாம் இருப்பானுங்க பத்தியா, அவனுங்க இந்த செயலுக்கு ஆதரவு தெரிவித்து வீடியோ போட்டுட்டு இருக்கானுங்க. மீம்ஸ் ட்ரோலு, சவுக்கு சங்கரை வந்து ட்ரோல் பண்ணி போட்டுட்டு இருக்கானுங்க. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், நாளைக்கு ஆட்சி மாறுச்சு அப்படின்னாக்கா நீங்க அடுத்து மாறின ஆட்சியை நோக்கி குறி வச்சு ஏதோ ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள புகுந்து இதே மாதிரி மலம் கலந்த சாக்கடையை உங்க வீட்டில் இருக்க உங்க அம்மாவையோ உங்க வயசான பாட்டியோ யாருன்னா இப்படி கொலை மிரட்டல் கொடுக்குற அளவுக்கு அச்சுறுத்தல் பண்ற அளவுக்கு பண்ணா நீங்க பொறுத்துப்பீங்களா? சும்மா இருப்பீங்களா? இது யாரா இருந்தாலும் கண்டிக்கக்கூடிய செயலா இல்லையா? இதை எப்படி நீங்க ஆதரிப்பீங்க? இதை எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போடுவீங்க நீங்க? இப்ப நேற்று நடந்த இந்த நாடகத்துல காவல்துறைக்கு எந்த அளவுக்கு ஒரு பங்கு இருக்கு அப்படின்றத நம்மளாம் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? என்னங்க சொல்றீங்கன்னாக்கா காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செல்வ பெருந்தகை அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர் அப்படின்னு முதல் முதல்ல எக்ஸ்போஸ் பண்ணது யாருன்னாக்கா சவுக்கு சங்கர் அவர்கள் தான்.
பெருந்தகை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் திருவேங்கடத்தை கமிஷனர் அருண் பொறுப்பேற்று என்கவுண்டர் செய்தார்.
என்ன காரணம்னா அப்படியே டீட்டெயிலாக நம்ம உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதாவது திரு அஸ்வத்தாமன் அப்படின்றவர் சரி, ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கில் வந்து A1 குற்றவாளி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அஸ்வத்தாமன் வந்து ரயில்வே ஸ்கிராப் பிஸ்னஸ் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே அந்த பிஸ்னஸ். அந்த ஸ்கிராப்பை எல்லாம் கொண்டு போகிறது யார் அப்படின்னு பார்த்தா ASP logistics அப்படின்னு சொல்லப்படுற நம்ம செல்வ பெருந்தகையோட அந்த டிரான்ஸ்போர்ட் தான் வந்து இந்த வேலையை ரெண்டு பேரும் ஜாயிண்ட் வெஞ்சரில் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஜென்ரலாக நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒருத்தரை பிடிக்கிறீங்க, ஒரு சந்தேக கேஸில் பிடிக்கிற நபராக கூட இருக்கட்டும், அவரோட சுற்றி இருக்க நபர்கள், அவரோட கான்டாக்டில் இருக்க நபர்கள் எல்லாரையும் விசாரிக்கிறீங்கல்ல. இப்போ அஸ்வத்தாமனை விசாரிச்ச நீங்கள் செல்வ பெருந்தகை அவரோட சேர்ந்து தொழில் செய்கிற இந்த செல்வ பெருந்தகை ஏன் நீங்கள் வந்து ஒரு விசாரணை வட்டாரத்தை கூட கொண்டு வரல நீங்கள் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியை திரு சவுக்கு சங்கர் அவர்கள் எழுப்பியிருக்காரு. செல்வ பெருந்தகைன்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அருண் IPS இருக்கார்லே, இப்போ கமிஷனராக இருக்கிறார் சென்னை சிட்டி கமிஷனர், அவருக்கும் செல்வ பெருந்தகையும் பயங்கர நெருக்கமான நண்பர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எங்கே செல்வ பெருந்தகை உள்ள வந்துட்டாருன்னா இதில் வந்து குற்றம் வெளியில வந்துடும் அப்படின்றதுக்காக செல்வ பெருந்தகை வெளியில அப்படியே கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப அவசர அவசரமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க.
இன்று காலை என் வீட்டில் நடந்த இந்த தாக்குதலின் பின்னணியில் செல்வ பெருந்தகையும் இருக்கிறார், சென்னை மாநகர காவல் ஆணையாளர் அருண் அவர்களும் இருக்கிறார்.
ஸோ இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணது சவுக்கு சங்கர் அவர்கள் தான். ஸோ இதெல்லாம் கேட்க போய் தான் என்ன ஆயிடுச்சுனாக்கா காவல்துறைக்கு வந்து சவுக்கு சங்கர் மேலே ரொம்ப கடும் கோபம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் செல்வ பெருந்தகை ஒரு மேலே பயங்கர கோபம். ஸோ இப்போ காவல்துறையோட கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா அவரோட ஃபோனை பறிமுதல் பண்ணி அவர் ஃபோனில் இருக்க எல்லா ஆதாரங்களையும், இப்போ நம்ம சாட்டை துரைமுருகனுக்கு பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபோனில் இருக்க எல்லா பர்சனல் டேட்டாஸு, பர்சனல் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த யூடியூபர்ஸான டிஎம்கேவோட ஐடி விங்க்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோலையும் தம்ப்நெயிலாக தூக்கி அதை வச்சிருவாங்க. இவர் காவேரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுக்கும் போது எடுத்த ஃபோட்டோஸு, அதில் எடுக்கக்கூடிய அந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டு, இவருக்கு HIV AIDS இருக்குன்னு சொல்லப்பட்டது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து நேற்று அந்த போலியான துப்புரவு பணியாளர்கள் கொண்டு வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க.
எனக்கு இதய அறுவை சிகிச்சைக்காக நான் காவேரி மருத்துவமனைக்கு சென்ற போது அந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டை அடிச்சுட்டு வந்திருக்காங்கன்னா இந்த தகவல் காவல்துறை தவிர வேறு யாருக்கு தெரியும்? அப்போ இது முழுக்க முழுக்க காவல்துறை திட்டமிட்டு நடத்திய ஒரு தாக்குதல்.
இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வினா, அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் கீழ்ப்பாக்கில் தான் இருக்கார், அவரோட அட்ரஸ் இதுதான்றது எப்படி தெரியும்? சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த வீட்டுக்கு புதுசாக வந்து 3 மாதம் தான் ஆகுது, இந்த வீட்டோட அட்ரஸை நான் எந்த இடத்துலையுமே கொடுக்கல, இந்த வீட்டோட அட்ரஸ் அப்போ எப்படி தெரியும் அப்படின்னாக்கா காவல்துறை உதவியோட தான் இங்கே எல்லாரும் வந்திருக்காங்க, காவல்துறை தான் இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலையை செஞ்சிருக்கு, அதனால தான் வந்து சென்னை ஆணையர் மேலே நான் புகார் கொடுத்துருக்கேன், அவரோட புகாரை கொண்டு போய் இங்கே நம்ம தமிழ்நாடு காவல்துறையிலேயே கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு வேற என்ன பண்ண முடியும், சட்டம் அப்படி தானே இருக்குது, நான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கேன், நான் சென்னையில் இருக்கேன், என்னோட ஜூரி செக்ஷனில் தான் நான் கொண்டு போய் கொடுக்க முடியும், தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு நான் போய் தெலுங்கானாலேயே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், இதுக்கு மேலே இவன் நடவடிக்கை எடுக்கலனாக்கா நீதிமன்றத்தை கண்டிப்பாக நாடுவேன் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. ஸோ காவல்துறை அப்படின்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர பாராபட்சமாக வேலை பார்க்குது. அதாவது அரசாங்கத்துக்கு தேவையான நபர்கள் அப்படின்னாக்கா ஒரு சட்டம் அவங்களுக்கு, அரசாங்கத்தை இழிவாக பேசக்கூடிய நபர்கள் அப்படின்னா அவங்களுக்கு வேற ஒரு சட்டம் தான் இன்னைக்கு காவல்துறை செயல்படுது. காவல்துறைக்கு சம்பளம் அப்படின்றது நம்மளோட வரி பணத்துல தான் போகுதே தவிர அரசாங்கத்தோட பேக்கெட்ல இருந்து போல, அரசாங்கமே நம்மளோட வரி பணத்துல தான் இயங்குதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ காவல்துறை யாருக்கானவர்களாக இருக்கணும், ஆனால் இப்போ யாருக்கானவர்களாக இருக்காங்கன்றது யோசிச்சு பாருங்க. இதுல நம்ம சவுக் அவர்கள் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அதாவது 2022 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம் தான் வந்து துப்புரவு பணியாளர்களை வச்சு அவங்களுக்கு வந்து அந்த ஒரு டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து 3 ரூபாய் சம்திங் ஏதோ சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு 1000 டாய்லெட்டை சுத்தம் பண்ணுற வேலையை அவங்களுக்கு கொடுக்கப்படுது. மெரினா சுற்றி உள்ள பகுதிகளில் கொடுக்கப்படுது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா 2022க்கு மேலே ஒரு தனியார்கிட்ட டெண்டர் விடப்படுது. எவ்வளோ? ஒரு டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு 300 ரூபாய் கிட்டத்தட்ட அந்த தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கப்படுது. அந்த டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சம் அமௌண்ட் இருக்கும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த 300 ரூபாய் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுத்திருந்தா அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இதை கொண்டு போய் தனியாருக்கு கொடுத்து, யார் அந்த தனியார்னு பார்த்தா செல்வ பெருந்தகையோட பினாமி தான் அந்த தனியார். ஸோ அவங்க இதுலேருந்து ஒரு கட்டிங்கை கொண்டு போயிட்டு திமுகவும் காங்கிரஸும் பிரிச்சு செல்வ பெருந்தகையும் பிரிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணவர் தான் சவுக்கு. ஸோ உண்மையாக எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், உண்மையான துப்புரவு பணியாளர்களாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க இதை ப்ரோட்டஸ்ட் பண்ணியிருப்பாங்களா? எனக்கு ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா இவங்களுக்கு வர வேண்டியதை இந்த அரசாங்கம் அடிச்சுக்குதுன்னு சொன்ன ஒரு சவுக்கு சங்கர், அப்போ அவரை புகழ்ந்திருக்கணுமா இல்லை அவர் வீட்டில் கொண்டு போய் மலத்தை கொட்டணுமா? எனக்கு ஒரே ஒரு பெரிய கேள்விதான். ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு செயலை செய்கிறாங்கன்னா இவங்க உண்மையான துப்புரவு பணியாளர்களாக இருப்பாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. ஸோ இதுவே நமக்கு பச்சையாக தெரியல, இவங்க துப்புரவு பணியாளர்கள் கிடையாது. செல்வ பெருந்தகையோட இந்த திருட்டை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு சவுக்கு சங்கர். காவல்துறையை பற்றி இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. அரசாங்கத்தை தொடர்ச்சியாக வந்து அரசாங்கம் பண்ணக்கூடிய எல்லாத்தையும் வந்து சொல்றாரு சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் மீது இவங்க 3 பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய செயல் தான் இப்போ அவரோட வீட்டை இந்த சூறையாடினது எல்லாமே. இது பச்சையா அம்பலமா தெரியுது நமக்கு அப்படியே. எனக்கு என்னன்னா, உங்களுக்கு ஒரு நபரை பிடிக்கல அப்படின்னாக்கா எந்த லெவலுக்கும் இறங்கிடுவீங்களா நீங்க? அவரை வந்து முதல்ல பயமுறுத்துறதுக்கு என்ன பண்றீங்கன்னா ஒரு மிரட்டல் விடுக்கிறீங்க. அவர் அதுக்கு பயப்படலை அப்படின்னாக்கா அவர் மேலே கேஸை போட்டு உள்ள தள்ளி கையை உடைக்கிறீங்க, காலை உடைக்கிறீங்க, கஞ்சா கேஸை போடுறீங்க, உள்ள வச்சு ஒரு வழி பண்ணுறீங்க. அதுலேயும் பயப்படலை அப்படின்னாக்கா என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி வந்து அசிங்கப்படுத்தி அவர் வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குறீங்க. இது ஜனநாயக முறைப்படி சரியா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எனக்குள்ள வருது. இல்லை, எங்களுக்கு கூட தான் சவுக்கு சங்கர் பேசுறதுல பல கருத்து முரண்பாடுகள் இருக்கு. அவர் பேசுறதுல பல விஷயங்கள் நாங்கள் ஏற்றுக்கல. நாங்களும் பதிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவரை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி பேசுகிறோம், வீடியோ போடுறோம், எல்லாம் சரி. அதுக்காக அவர் வீடு புகுந்து இந்த மாதிரி ஒரு செயலை யாராவது செய்கிறோமா? ஒரே ஒரு கேள்வி தான். அதாவது மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இவங்களோட ஊழலை பற்றியோ இல்லை இவங்க பண்ணக்கூடிய இந்த செயலை பற்றியோ யாராவது எடுத்து பேசினா, இனி பேசுனீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நாங்கள் பண்ணுவோம்னு சொன்னால் வேற யாராவது பேசுவீங்களா இனிமேல் திமுக அரசாங்கத்தை எதிர்த்து? அதுக்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அச்சம் தான் எல்லாரையும், இனி எங்களை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது அப்படின்றதுக்காக. இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க நீங்க. இன்கேஸ் அந்த வீட்டுக்குள்ள சவுக்கு சங்கர் இருந்தார் இவங்க வரும்போது அப்படின்னாக்கா என்ன ஆயிருக்கும்? சவுக்கு சங்கரை இவங்க எல்லாரும் சேர்ந்து தாக்கி இருந்தா கூட அதை வேற மாதிரி கேஸாக மாற்றிருப்பாங்க. அதுக்கு எந்த ஒரு கேள்வி முறையுமே இருந்திருக்காது. அப்போ வந்து அரசாங்கத்தை எதிர்த்த நபர் யாராக இருந்தாலும் அவங்க வந்து தேச துரோகி, குற்றவாளிகள், தீவிரவாதிகளாக நீங்கள் சித்தரிப்பீங்க, அப்படிதானே? நீங்கள் பண்ண ஊழலை கேட்டால் உங்களுக்கு அதை திருத்திக்கணும்னு தெரியாது, ஏன்டா கேட்குற அப்படின்னு கேட்குறவனை தீர்த்து கட்டணும், அதுதானே உங்களோட எண்ணம். நல்லா யோசிச்சு பாருங்க. அவரோட வீடு சீல் வைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3 மாசமா வந்து அகதிகளாக ஹோட்டலு, சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் சுத்துறாரு. இப்போதான் ஏதோ ஒரு புண்ணியமா வீடு கொடுத்துருக்கான். அந்த வீட்டுக்கு போய் ஹவுஸ் ஓனரை அடிக்க போய் அவரை அச்சுறுத்தி இந்த வீட்டெல்லாம் நீ எதுக்குடா அவனுக்கு கொடுத்த, நீ யாரா அவனுக்கு வீடு கொடுக்கறதுக்குன்னு ஒன்று இப்போ ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்ணி முதல்ல வீட்டை காலி பண்ணோன்னா இப்போ நான் எங்கே போவேன்னு தெரியாது, என்ன பண்ண, இதுக்கப்புறம் எனக்கு எவன் வீடு கொடுப்பான் தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி கேட்குறாரு. உண்மைதானே இது? ஏங்க நான் என்ன கேட்குறேன், இவங்க பண்ணுற தப்பை எடுத்து வெளியில் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அது தப்பு இல்லைன்னா போய் கேஸை போடு, உன் மேலே தப்பு இல்லைனாக்கா நீ நீதிமன்றத்துக்கு போய் இல்லை ஒரு மேலே வழக்கு தொடு, அது என்னவோ சட்டப்படி அணுகு. இது வந்து சட்டப்படி அணுகிறதா? ஒரு நபரை வந்து வாழவே முடியாதுங்கிற மாதிரி பண்ணுறனா இது என்ன வகையில் இதை நாங்கள் ஏற்றுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இல்லை வீட்டுக்குள்ளே புகுந்து அவர் வீட்டில் வந்து அந்த 3 பக்கெட் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த மலம் கலந்த சாக்கடையை வந்து வீடு முழுக்க கொட்டியிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு நாத்தம் அடிக்கும், அதை கொண்டு போய் பெட்டில் படுக்கிற பெட்லெல்லாம் கொண்டு போய் கொட்டி இதுக்கப்புறம் அந்த பெட்டை என்ன பண்ண முடியும்? திருப்பி இன்னொரு புது பெட் வாங்க முடியுமா? இவங்க இந்த மாதிரி ஒரு வேலைகள்லாம் செய்கிறாங்கன்னா இதுக்கெல்லாம் யார் வந்து நஷ்ட ஈடு கொடுக்குறது? இதுக்கெல்லாம் யார் வந்து இழப்பீடு கட்டுறது? இதுக்கெல்லாம் யார் நடவடிக்கை எடுக்கிறது? முதல்ல இவங்களெல்லாம் யார் கேள்வி கேட்கறது? அப்போ வந்து யாரை யாருக்கு பிடிக்கலனாலும் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிடலாமா? இல்லை இவங்க பண்ற இந்த திமுக அரசாங்கம் பண்ணக்கூடிய இந்த அராஜக செயலை இதுக்கு மேலேயும் மக்கள் பொறுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? இவங்க இந்த திமுகவில் இருக்கக்கூடிய ஊழல் இல்லாத துறையே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது, எல்லா துறையிலையும் ஊழல். இதையெல்லாம் வந்து ஆதாரத்தோட ஒரு மனுஷன் எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணா நீங்க இந்த மாதிரி ஒரு செயலை செய்வீங்களா? நீங்க இன்டைரக்டா போங்க. செல்வ பெருந்தகை வந்து 87 வாகனத்தை மட்டும்தான் கொடுத்தாங்க, 87 வாகனம் தாண்டி மிச்சம் இருக்க வாகனம்லாம் செல்வ பெருந்தகை பினாமி மூலியமா எடுத்துக்கிட்டாங்கன்னாக்கா இவரு பொய் குற்றச்சாட்டு வச்சாரு, இவர் மேல போய் வழக்கு தொடுங்க, போயிட்டு இவர் மேல போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. அந்த அம்மா வீட்டில் இருக்காங்களா வயசான அம்மா, அவங்க இறந்து போயிருந்தா என்ன பண்ணுவீங்க?
15-20 பேர் எல்லாம் ஜென்ஸு லேடிஸுங்க எல்லாம். ஆனால் எல்லாம் சின்ன வயசு பசங்க எல்லாம் வந்தானுங்க. அந்த முன்னுக்கு கதவை வந்து தட்டிக்கிட்டே உடச்சிக்கிட்டே இது பண்ணாங்க. நான் கதவை லாக் பண்ணிட்டேன். பின்பக்கம் வந்துட்டும் போய் கதவை போய் வச்சு இப்படி தள்ளிட்டு இருந்தேன். தள்ளி விட்டுட்டு நானும் நல்ல வேளை சைடில் இப்படி போயிட்டேன்.
பாருங்களேன், அதாவது வீட்டில் ஒரு வயசான அம்மா இருக்காங்க, அவங்கள அச்சுறுத்தும் வகையில் கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே போயிருக்காங்க, தாப்பால் போட்டிருக்க கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே போயிருக்காங்க. இதுக்கு காவல்துறை எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் வந்து சவுக்கு சங்கரை போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு வந்து ஒரு ரிசிப்ட், சிஎஸ்ஆர் கூட கிடையாது, ஒரு ரிசிப்டை கொடுத்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து நாங்கள் சட்ட வல்லுநர்களோட ஆலோசிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. பச்சையா தெரியல எந்த நடவடிக்கையும் எடுக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் முறைப்படி போனோம், காவல்துறையை நாடிட்டு அவங்க கிட்ட நடவடிக்கை இல்லைன்னு நீதிமன்றத்துக்கு போனோம். கண்டிப்பாக நீதிமன்றம் போனால் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த மாதிரியான ஒரு செயல் யார் செஞ்சாலும் அது கண்டிக்கக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லுவேன். அதிமுகவோட ஆட்சியில் திமுக சப்போர்ட்டருக்கு நடந்தாலும் தவறு தான், திமுகவோட ஆட்சியில் இந்த மாதிரியான நபர்களுக்கு நடந்தாலும் அது தவறு தான், யார் பண்ணாலும் தவறு தவறு தான். சத்தியமாக நான் அடித்து சொல்கிறேன், இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு இல்லையா, இதில் காவல்துறையே அந்த நடவடிக்கை எடுக்க போறல, திமுக அரசாங்கமும் இந்த நடவடிக்கை எடுக்க போறல, இதுக்கு கோர்ட் மட்டும்தான் கடைசி ஆப்ஷனாக இருக்க போது. நீங்கள் வேணா பாருங்க, அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருந்தா, அந்த அம்மாவுக்கு கை கால் அடிபட்டு அந்த அம்மாவுக்கு மண்டை உடஞ்சி, இல்லை அந்த அம்மாவுக்கு ஏதோ ஆயிருந்து அந்த அம்மாவை இவங்க தாக்கவும் முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்குன்னு தெரியல. பட் வீட்டில் தனியாக இருக்க நபர்கள் கிட்ட இவங்க இந்த மாதிரி நடந்துக்கக்கூடிய காணொலிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம இது யார் ஏற்றுப்பா, இது யார் வந்து இது பண்ணுவா? நீங்க யோசிச்சு பாருங்க. அவரோட அதாவது திமுகவோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களே கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்லாம் வந்து திமுக ஆட்சி காலத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களே வந்து திருப்தி இல்லாத ஆட்சி தான் இந்த திமுகவோட ஆட்சி. மக்கள் எல்லாம் பார்த்துக்கணும், திமுகவை எவனா இழிவா பேசுனீங்க, எவனாவது திமுக ஊழலை எக்ஸ்போஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா அவனுக்கு இதுதான் கெதி பார்த்துக்கோ. ஓட்டுக்கு பணம் வாங்கினியா, ஓட்டு போட்டியா போனியான்னு இருக்கணும் பார்த்துக்கோ. இந்த எதிர்த்து கேள்வியெல்லாம் கேட்ட இதுதான் கெதி பார்த்துக்க, அப்படிதானே? 2 நாளைக்கு முன்னாடி தாங்க சவுக்கு சங்கரை வந்து நம்ம சேனல்லையே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சோம். அதாவது அவரோட கருத்து முரண்பாடு இருந்தது, அவரை வந்து கண்டிப்பாக விடலை, கேள்வி கேட்டோம் கண்டிப்பாக. இதுக்கப்புறம் கூட உண்மையிலேயே அவர் மேலே ஒரு கருத்து முரண்பாடு இருந்தால் கண்டிப்பாக வச்சு செய்வோம். ஆனால் இன்னைக்கு நடந்த செயலுக்கு I support Savukku Shankar அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இந்த ஒரு செயலை கண்டிப்பாக யார் ஒருத்தருமே ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழக மக்களாக இருக்கட்டும், அவரோட கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய நம்ம தொல் திருமாவளவனாக யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த ஒரு செயலுக்கு கண்டிப்பாக சவுக்கு சங்கரை நாங்கள் ஆதரிக்கிறோம். எங்கள் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து எங்களை எது செஞ்சாலும் நியாயத்தின் பக்கம் நிற்க சொல்லியிருக்காரு. அந்த நியாயத்தின் அடிப்படையில் தான் வந்து இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். நாளைக்கு கருத்து முரண்பாடு இருந்தால் எங்களோட கருத்து மாறுபடும், அது வேற. ஆனால் இன்னைக்கு நடந்த இந்த செயலுக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் சவுக்கு சங்கரை ஆதரிக்கிறோம். அப்படி இருக்க சொல்லி தான் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. நாங்கள் ஒன்றும் திமுகவோட கொத்தடிமைகளை உடன்பிறப்புகளை கிடையாது. திமுக எது செஞ்சாலும் சப்பக்கட்டு கட்டுறதுக்கு நாங்கள் மக்களுக்காக கட்சி ஆரம்பித்த தளபதி அவர்கள் வழியில் பயணிக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இது குற்ற செயல், இதுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை எடுக்கலனால நீதிமன்றம் கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு கேள்விதான் கடைசியா, அதாவது இப்போ சவுக்கு வீட்டில் நடந்த இந்த ஒரு செயலை திமுகவோட ஆதரவாளர்கள் யாரோ ஒருத்தர் வீட்டில் போய் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா இந்நேரம் இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் சும்மா இருந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. அதாவது நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்களே ஒரு பீச்சில் 2 பேர் நின்றுருக்காங்க, உதவி எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக எங்க அவருக்கு கெட்ட பேர் வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரி அவர் அட்ரஸை கண்டுபிடிச்சி காலையில் கேமராவோட போய் அவர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து அவரையே வாக்கு மூலமும் கொடுக்க வைக்கிறீங்க. எனக்கு யாரும் தெரியாது, நான் பண்ண தப்பு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து நோக்கி யாருனா ஒருத்தர் வந்து பந்து எரிஞ்சாங்க அப்படின்னாக்கா சும்மா விட மாட்டீங்க. மகாவிஷ்ணு எடுத்துக்கோங்களேன், அதாவது அரசு பள்ளியில் கொண்டு போய் அங்கே இருக்க ஆசிரியரை இழிவாக பேசிட்டாரு, தரக்குறைவாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதியை கைது பண்ணுற மாதிரி ஏர்போர்ட்டில் வச்சு அவரை கைது பண்ணி கொண்டு வரீங்க. அப்போ உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அப்படிதானே? அதே உங்களோட ஆதரவாளர்களை யாருன்னா டச் பண்ணிட்டாங்கனாக்கா கண்டுக்கவே மாட்டீங்க. லைக் இர்ஃபான் வியூ மாதிரி அவர் வந்து என்ன வேணா பண்ணலாம், தொப்புல கட் பண்ணி விளையாடலாம், கழுத்தை கட் பண்ணி விளையாடலாம், என்ன வேணா பண்ணலாம், அவரை கேட்க மாட்டீங்க. ஏன் 26ல் அவர் உங்களுக்கு யூஸ் ஆவார் அப்படின்றதுனால. நல்லா இருக்குல்ல? சீரியஸாக சொல்கிறேன், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எதுக்கு போலீஸு, எதுக்கு கோர்ட்டு, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, எதுக்கு நீதிமன்றம் இருக்குது, எதுக்கு வழக்கறிஞர் இருக்காங்க இப்படின்ற அந்த நம்பிக்கையே போயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. யாருக்கு யாரை பிடிக்கலனாலும் என்ன வேணால் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து சட்டமும் கேட்காது, நம்ம காவல்துறையும் கவனிக்காது அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. நல்லா இருக்குல்ல? வாழ்க ஜனநாயகம். நன்றி, வணக்கம்.